தாயே சொல்லருள்வாய் சரஸ்வதி.
குருவையா சரஸ்வதியே
தோகை அபிராமியே சுந்தரி மாகாளியே, தோகை அபிராமியே சுந்தரி மாகாளியே, துணையாக வந்தே நில்லு. வந்துதவி செய்துவா செந்தூர் வடி வேலவா, செந்தூர் வடி வேலவா, வடிவேல் எடுத்த குமரா, வெற்றி வடிவேல் எடுத்த குமரா,
போட் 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 போட்.
வள்ளி தேவானையோடு புள்ளி மயிலேறியே வள்ளி
அண்ணே
வள்ளிதேவ யானையோடு புள்ளிமயில் ஏறியே
வர வேண்டும் என்ற நருகில்
ஓ
முத்தமிழ் விநாயகா சக்தியுமை பாலகா, முத்தமிழ் விநாயகா சிவசக்தியுமை பாலகா, புத்திக்கு உகந்த தேவா. முக்கனியோட அவள் பொறி சர்க்கரையோட பங்களா, முக்கனியோட அவள் பொறி சர்க்கரையோட பங்களா, முன்னை வைத்து அடி தொழுவேனா. இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
அதான் கேட்டேன், மதிய வணக்கம்.
ஆ சரிண்ணே, மதிய வணக்கம் அனைவருக்கும்
இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகிகளுக்கும்
முதல்வர் அவர்களுக்கும்
நிர்வாகிகளுக்கும்
பேராசிரியர்களுக்கும்
இங்கே அழகழகாக சிலு சிலுன்னு வந்திருக்கும் மாணவருக்கும் மாணவியருக்கும்
எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் முன்பதாக நாங்கள் பொங்கலை பற்றி சில பாடல்களை பாட வந்திருக்கிறோம். பொங்கல் மொத்தம் எத்தனை நாள்னே?
நாள் நாள்
மொத பொங்கல் என்ன பொங்கல்?
போகி பொங்கல் பூலா புகை வைத்து
அன்னைக்கு என்ன செய்வாங்க? பூவை வைத்து
போகியை ஆரம்பிப்பார்.
ஆரம்பிப்பார்,
பழையனை தாங்களித்து
தான்கழித்து
புதிதன புகுநாளாம்
புகுநாளாம்
தேவையில்லா பொருட்களையோ தேவையில்லா பொருட்களையோ இந்நாளே எரித்திடுவார், இந்நாளே எரித்திடுவார்.
இந்நாளில் எரித்திடுவார்.
அண்ணே பூலா பூங்கிறேன்னு அப்படின்னா என்னதுண்ணே?
என்ன நீ பூலா பூனா கேள்விப்பட்டது இல்லையா?
என்ன மல்லிகைப்பூ கேள்விப்பட்டிருக்கேன், பிச்சுப்பூ கேள்விப்பட்டிருக்கேன், பூலா பூனா என்னதுண்ணே?
என்ன பொங்கல் பூதானே பூலா பூவு.
அது எதுக்குண்ணே?
அந்த பூவை பறிச்சு போகி பொங்கல் அன்னைக்கு நம்ம கூரையில சொருகி வைக்கணும், காம்பவுண்ட்ல சொருகி வைக்கணும், தெருவுல சொருகி வைக்கணும்னே.
கூரை இல்லாதவங்க என்ன பண்ணாங்க? காம்பவுண்ட் இல்லாதவங்க. ஆ சரிண்ணே சரிண்ணே,
சொருகி வச்சாச்சா? இது பேர் தான் காப்பு கட்டுதல்.
காப்பு கட்டியாச்சு.
போகி பொங்கல்னால என்ன?
போகி.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
நம்மகிட்ட இருக்க பழைய பொருட்கள்லாம் போட்டு எரிச்சிடணும், புதிய பொருட்கள்லாம் கொண்டு வரணும்.
ஆ
என்ன பழைய பொருள்லாம் எரிச்சிருன்னு சொல்லுதிய, எங்க ஊர்லயும் 60 70 வயசுல நிறைய இருக்கு, அதையும் போட்டு எரிச்சிருமா?
அப்படி நீ எரிச்சிட்டேன்னு வச்சுக்க நம்ம இங்க பொங்கல் கொண்டாட முடியாது. நம்மளை கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல பொங்க வச்சிருவாங்க.
சரி, அப்படியா?
ஆமா, பழைய பொருட்களை தான் எரிக்கணும்னு சொல்லியிருக்கு.
அப்படியா?
ஆமா, சரி, அடுத்து என்னன்னு சொல்லு.
அடுத்து எதுக்காக நம்ம பொங்கல் கொண்டாடுறோம்?
என்ன நம்ம வந்து அறுவடை செஞ்ச நெல்லை வச்சுதான் பொங்கல் கொண்டாடுறோம்.
விவசாயிகளை கொண்டாடுற விதமா இல்லையா?
அதுக்கு ஒரு பாட்டு படிப்போமா?
ஆ பாடிரும்.
ஆடி
ஆடி மாதம் விதை விதைத்து அம்மம்மா விதை விதைத்து
விதை விதைத்து
மார்கழியில் அறுவடை செய்து அம்மம்மா அறுவடை செய்து
பலன் கிடைத்த நெல்லை எல்லாம் அம்மம்மா நெல்லை எல்லாம்
நெல்லை எல்லாம் நெல்லை எல்லாம் பார்த்து மகிழ்ந்தார்
நெல்லை எல்லாம்
பார்த்து மகிழ்ந்தார்
விவசாயி அம்மம்மா விவசாயி.
விவசாயி. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
ஆடி மாசம் விதை வச்சாச்சு.
சரி.
அப்ப எந்த மாசம் நம்ம அறுவடை செய்வோம்?
என்ன நாங்களாம் ஆடியில விதைச்சி ஆவணில அறுத்துருவோனே.
நாத்தை எடுத்து நடு வீட்டுல வச்சுக்க நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆமா, ஆடி மாசம் விதை வச்சா நமக்கு மார்கழி மாசம் அறுவடைக்கு வரும்.
அப்படியா?
ஆமா, அறுவடை செஞ்சு வந்துட்டா அந்த நெல்லை வச்சுதான் நம்ம பொங்கல் கொண்டாடணும்.
ஆமா. சரி.
பொங்கல் அன்னைக்கு காலையில என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன எங்க ஊர்ல காலைல 5 மணிக்கு எழுந்திரோம்ண்ணே.
சரிண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் இருந்த ஒரு பாட்டு மட்டும் படிச்சுக்கிட்டு.
எந்திரிச்சு குளிச்சு நீ பாடுறேன்.
அறுவடை செய்த நெல்லை செய்த நெல்லை செய்த நெல்லை
அறுவடை செய்த புத்தரு
புத்தரசி தானோ மாக்கி தானோ ஆகி
சர்க்கரை பால்
நெய் சேர்த்து
புது பானையில்
சேர்த்திடுவார்.
புத்தடுப்பில்
பானை வைத்தே பானை வைத்தே
பானை வைத்து கொதிக்க வைத்து மகிழ்ந்திடுவார்.
மகிழ்ந்திடுவார்.
அறுவடை செஞ்சு கிடைச்சல நெல்லு, அந்த நெல்லை வச்சுதான் பொங்கல் வைக்கணும்.
ஆமா. அப்படியா?
ஏன்னா இப்போ சொல்ல, பொங்கல் அன்னைக்கு என்னெல்லாம் செய்வ நீ?
அண்ணே காலைல 5 மணிக்கு எழுந்திரோம்ண்ணே.
சரிண்ணே,
உருட்டு.
எந்திரிச்சு குளிக்கணும்.
சரி, ரைட்டு.
குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டுடணும். பொங்கு பானை கழுவணும். கழுவி பொங்கல் விடணும்.
ஓ, புது பானைலாம் வாங்க மாட்டீங்களா நீங்க?
அண்ணா பழைய காலத்து பொருளை யூஸ் பண்ணணும்ண்ணே.
சரி சரிண்ணே, புது அடுப்பு வச்சாச்சு, புது பானை வச்சாச்சு, அரிசி போட்டாச்சு.
ஆமா கத்திரிக்காய்.
பொங்கி வர நேரத்துல என்ன செய்யணும்? இந்த மாதிரி அழகா குழவை போடணும். குழவை
ஆமாண்ணே, குழா விட்டாதான் பொங்கல்.
போட்டா மட்டும் போதுமா? இனிப்புக்கு என்ன போடணும்?
என்ன மண்டோளம் போடணே?
மண்டவளத்தை போடணும். அப்படி போட முடியுமா?
இல்லனே மினுக்கி மினுக்கி போடணே.
ஆமா, உனக்கு கூட தெரிஞ்சிருக்கு, பரவாயில்ல. சரி, இப்படி பொங்க வச்சாச்சு, என்ன செய்யணும்? அடுத்து ஒரு தளவாழ இலை வெட்டி வைக்கணும்.
சரி.
அதுல பனங்கிழங்கு வைக்கணும், காய்கறிகள், கனிகள்,
ஆ ஆ
படப்பு போடணும்,
பழங்கள். ஆமா, நம்ம விவசாய பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லணும்.
காய்கறிகள்.
ஆ
இதுதான் ரெண்டாவது பொங்கல், தை பொங்கல்.
சரி.
சரி, அடுத்த பொங்கல் என்ன பொங்கல்?
மாட்டு பொங்கல்.
அது எதுக்கு கொண்டாடுவோம் தெரியுமா?
என்னத்தை மாட்டணும்?
என்ன நீ ஒன்னே மாட்டாண்டாம்னே, கொஞ்ச நேரம் இது.
சொன்னேன்.
ஆ சரி சரி, மாட்டு பொங்கல்.
உழவுக்கு உறுதுணையாய் உறுதுணையா விளங்கும் ஆவினத்திற்கே
ஆவினத்திற்கே ஆவினத்திற்கே
நன்றி சொல்லும் உழவர் எல்லாம்
உழவரெல்லாம் உழவரெல்லாம்
எடுக்கும் வீழாவே வீழாவே
திருவிழாவே
மாட்டு பொங்கல் என்று சொன்னார். என் மாட்டு பொங்கல் என்று சொன்னார்.
என்று சொன்னார் என்று சொன்னார்.
உழவுக்கு உறுதுணையா இருக்கிறது என்னதுதான்? ஆவினங்கள் தான்.
சரி.
அந்த ஆவினங்களுக்கு நன்றி சொல்ற விதமா தான் நம்ம மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம்.
ஆ
ஏன்னா மாடு இல்லைன்னா நம்மளுக்கு ஒண்ணும் இல்லை பத்தியா?
ஆமா.
இப்ப எங்கண்ணே மாடு எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க, டிராக்டர் இல்ல.
ஏன்னா நாங்க எதுக்கு டிராக்டர் வாங்கியிருக்கோம்னா மாட்டு ரொம்ப கஷ்டப்படுத்த கூடாதுல்லன்னு அதுக்காக தான் நாங்க டிராக்டர் வாங்கியிருக்கோம்.
என்னண்ணே டிராக்டர் இப்ப எல்லாம் கொண்டு வரீங்க, அந்த காலத்துலலாம் மாடு.
சரிண்ணே. அடுத்து போங்க மாட்டு பொங்கல் அன்னைக்கு என்ன செய்வோம் தெரியுமாண்ணே?
கொம்புகளை தான் சீவி வண்ணமதை தான் தீட்டி நெற்றியில பொட்டுமிட்டு அம்மா பொட்டுமிட்டு கழுத்தில பூ மாலை இட்டு தொழுமதை சுத்தம் செய்து சாணமதை தான் தெளித்து கோலமிட்டு பொங்கலிட்டு அம்மா பொங்கலிட்டு பொங்கலிட்டு மகிழ்ந்திடுவார்.
கோலமிட்டு பொங்கலிடுவார். அவர் பொங்கலிட்டு பொங்கலிட்டு மகிழ்ந்திடுவார். என்ன செய்யணும்? முதல்ல மாட்டை ஆத்துக்கு கூட்டிட்டு போகணும்.
சரி.
கூட்டு போகணும். ஊற வச்சு அழுக்கு தேய்ச்சி காய போட்டுறணும்.
ஆ
என்ன துணியானே ஊற வைக்கிறதுக்கு?
அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி நல்லா சுத்தமா குளிப்பாட்டி கூட்டிட்டு வரணும்.
ஆ சரிண்ணே சரிண்ணே, சுத்தமா பண்ணிடணும்.
அப்ப அன்னைக்கு மட்டும்தான் மாடு குளிக்கும்.
அப்படிலாம் இல்லைன்னா நாங்கள் வாரத்துக்கு ஒருக்கா மாடை குளிப்பாட்டிடுவோம்.
அப்படியா?
ஆமா, மாட்டை கூட்டிட்டு வந்து என்ன செய்யணும்? தொழுவத்துல ஒரு பொங்க பானை வைக்கணும்.
சரி.
கொம்புக்கு பெயிண்ட் அடிச்சு விடணும்.
கொம்புக்கு வண்ணம் அடிக்கணும்னே, பெயிண்ட் இல்ல வர்ணம்.
வண்ணம் தீட்டி கழுத்துல ஒரு மாலை போடணும். நெற்றியில அழகா குங்குமம் போட்டுலாம் வச்சு அங்கேயும் ஒரு படையில போட்டு கோமாதா குலமாதா எங்களை காப்பாத்துவான்னு மாட்டு பொங்கலை கொண்டாடணும்.
ம் சரி.
அடுத்து என்ன பொங்கல்? நாலாவது பொங்கல் என்ன பொங்கல்?
காணும் பொங்கல்.
காணும் பொங்கல், கன்னி பொங்கல், குழந்தை பொங்கல்.
அது என்னண்ணே, நாங்க பொங்கல் கேள்விப்பட்டிருக்கோம், கன்னி பொங்கல் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன குழந்தை பொங்கல்?
அதாவது குழந்தை பொங்கல்லாம் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க இல்லையா?
சரி.
சில இடங்கள்ல குழந்தை பொங்கல் கொண்டாடுவாங்க. ஆமா, இதை குழந்தைகள் வச்சுதான் கொண்டாடுவாங்க.
அப்படியா? சரி.
குழந்தைகளை குணமுடனே குழந்தை
குணமுடனே அலங்கரித்து குழந்தைகளை தான் அழைத்து குணமுடனே அலங்கரித்து
குத்தடுப்பில் பானை
பானை வைத்து புத்தடுப்பில் பானை வைத்து
குழந்தைகள் பொங்கலும் இட்டிடுவார்.
குழந்தைகள் பொங்கல் இட்டிடுவார்.
அதுவே காணும் பொங்கல் என்பார்.
அதுவே காணும் பொங்கல் என்பார்.
இந்த பொங்கலுக்கு என்ன செய்யணும்? நம்ம குழந்தைகளை வச்சுதான் கொண்டாடணும் இல்லையா?
ஆமா.
ஆமா, சின்ன பானை, சின்ன அடுப்பு, குழந்தைகளுக்கு புது துணி எடுத்து கொடுத்துடணும்.
சரி. சரி.
புது துணிலாம் எடுத்து குழந்தைகளை வச்சுதான் இந்த பொங்கல் கொண்டாடணும்.
ஆ.
ஏன்னா இது நம்ம குழந்தைகள் முக்கியம் இல்லையா? குழந்தை செல்வம் தான் எல்லாத்துலயும் நல்ல செல்வம் இல்லையா?
ஆமா.
குழந்தை பொங்கல் கொண்டாடியாச்சு. வேற காணும் பொங்கல் என்னன்னு தெரியுமா? சொந்தக்காரங்களாம் வருவாங்க.
என்ன சொந்தக்கார வருவீங்கன்னு சொல்றீங்களே, எங்க வீட்டு தெருவில் வருவாங்க சரியா? நான் வந்து அவங்க வாராங்கன்னு தெரிஞ்சிட்டுனா முன் வாச கதவை பூட்டிட்டு பர வாசல் போயிருவேன்.
ஆமா, ஒன்னிய போல 4 பேர் இருக்கிறதுனாலதான் என்ன செய்தாங்க, காணும் பொங்கல் அன்னைக்கு சுற்றுலா தலங்களுக்கு போறாங்க.
ஏன்னா எங்க வீட்டுக்கு வரக்கூடாதுல்ல, அதனால.
ஆமா, போறதோடி சும்மா இருக்காங்களா, போற இடத்த குப்பையாக்கிட்டு போறாங்க.
அப்படியா? சரி.
சுத்தம் சோறு போடும், குழம்பு ஊத்தும்ல.
சுகாதாரம் குழம்பு வைக்கும்.
ஆமா, அதனால போற இடத்தையும் நம்ம சுத்தமா வச்சுக்கிடணும்.
ஆமா. சரி.
சரி, இப்படி சொல்லி எங்களோட வில்லுப்பாட்டு நிறைவு பகுதிக்கு வாரோம்.
சரி.
இவ்வளவு நேரம் எங்க வில்லுப்பாட்டை கேட்ட எல்லாருக்கும் நன்றிகள்.
அண்ணன் ஒரே ஒரு பாட்டு கேட்காரு, அடிச்சு விடுங்கப்பா.
சரி, நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க இதோ உங்களுக்காக. மாடன் சுடலை மாடனா
மாட சுடலை மாடனா,
அங்கே பிரம்ம சக்தியா,
பிரம்ம சக்தியா,
மாடன் கல்லடி மாடனா
மாட சுடலை மாடனா,
மாடனரு கொல போற்றியா,
மாட சுடலை போட்டுவார்,
அரக்கு குப்பிய தடவுவார்,
கடலை கலத்துவார்,
அங்கேயும் இங்கேயும் ஓடுவார்,
ஊட்டுவார்,
பள்ளிக்கூடத்தை எடுப்பாரா,
எடுப்பாரா,
குழந்தை போல அழுவாரா.
போடா.
அழகு அழகு. சரி, முடிஞ்சு போதும். இறுதியா இதோ ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனோடு ஞான மொழி பேசும் கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம்,
ஆடுமுகம் ஒன்றே, பேசுமுகம் ஒன்றே, தீர்த்த முகம் ஒன்றே, நின்ற முகம் ஒன்றே, மாறுபட சூரரைய வைத்த முகம் ஒன்றே,
வள்ளியை மனம் கோணர வந்த முகமார் ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும்.
வந்த முகம் ஒன்றே, நீ அருள உண்டு
ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெரு அரண் வாழ்க, சிவன் வாழ்க, அம்மையுமை வாழ்க, நம்மை ஈன்றெடுத்த தாயும் தந்தையும் இவ்வுலகில் என்றும் வாழி வாழ்க.
அமர்ந்த பெருமாளே.
எப்படி பிராக்டிஸ் எப்படி சூப்பரா பண்ணிருக்காங்களா?